கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை இந்த காலை வேளையிலே சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்திலே பலவிதமான தீய சக்திகள், வியாதிகள், இன்னும் நமக்கு விரோதமாக, நம்முடைய ஜீவனுக்கு விரோதமாய் செயல்படக்கூடிய பல காரியங்கள் இருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் இந்த உலக பிரகாரமான காரியங்களிலே நாம் பார்க்கிறோம். கார்பன் டை ஆக்சைடுடைய தன்மை கூடிக்கொண்டிருக்கிறது, மாசு கூடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய காரியங்களை பார்க்கிறோம். உணவுப் பொருள்களிலே நமக்கு தெரியாமலே பலவிதமான காரியங்கள் கலந்திருக்கிறது. அதை உண்டால் அதனாலே தீங்கு உண்டாகும். அது பின் நாட்களிலே அது மிகுதியான வேதனையை கொண்டு வரக்கூடிய காரியமாய் மாறிவிடும். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நாம் அவருடைய கிருபையினாலே காக்கப்பட்டு இன்றைக்கு வரை எந்த தீய சக்திகளும் தீய காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை மேற்கொண்டு விடாதபடி, நம்முடைய சுகவாழ்வை கெடுத்து விடாதபடி, எல்லாவற்றிலும் அவர் நமக்கு கிருபை பாராட்டி, உன் அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிப்பேன் சொன்ன தேவன், உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கிக்காப்பேன் என்று சொன்ன தேவன், உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்ன தேவன் நம்மோடு கூட இருக்கிறதுனாலே, இந்த கிருபை நிறைந்த வார்த்தைகள் நமக்கு ஒத்தாசையாக இருக்கிறதுனாலே, இந்த உலகத்திலே பல காரியங்கள் நமக்கு விரோதமாய் போராடினாலும் நாம் நிர்மூலமாகாதபடி தேவன் நம்மை காத்து வருகிறார். எனவே அந்த தேவனுடைய சமூகத்தில் இன்றைக்கு நாம் விசுவாசத்தோடு, கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய கிருபையை நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த கிருபையிலே நாங்கள் எந்நாளும் நிலைத்திருந்து கர்த்தா உமக்குள்ளாய் நாங்கள் கர்த்தாவே வாழ்ந்து சுகித்திருக்க அருள் செய்யும் என்று சொல்லி கேட்போம். ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை பெரிதானது என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் அறிவோம். நம்ம எத்தனை தீய காரியங்கள் போராடி கொண்டிருந்தாலும், எதிர்ப்புகள் போராடி கொண்டிருந்தாலும், கர்த்தருடைய கிருபை நம்ம மேல் இருப்பதனாலே அது நம்மை எந்த விதமான தீங்கு அணுக முடியாதபடி நம்மை பாதுகாக்கக்கூடிய கிருபையாக இருக்கிறது. எனவே உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான சோதனைகளிலே நீங்கள் என்னாகுமோ, இது எப்படி காணப்படுமோ என்று சொல்லக்கூடிய காரியங்கள்லாம் குறித்து யோசித்து கொண்டிருக்கலாம். கிருபையை மாத்திரம் நாம் நம்பி அவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாக எல்லா தீங்கு விலக்கி காக்கிற தேவன் நம்மை விலக்கி காத்து நடத்துவார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். இந்த உலகத்திலே கர்த்தாவே பலவிதமான காரியங்கள் எங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டு இருக்கிறதப்பா. பலவிதமான உணவு பொருள்களில் இருக்கக்கூடிய விஷத்தன்மைகள், மனிதர்கள் செய்யக்கூடிய சத்துருடைய கிரியைகள், அந்தகார சக்திகள், இன்னுமா இயற்கையின் பேரழிவினாலே வரக்கூடிய பலவிதமான பயம் நிறைந்த சூழ்நிலைகள், இப்படி ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகள் மத்தியில் தான் நாங்கள் கடந்து சென்று கொண்டே இருக்கிறோம். ஆனால் நாங்கள் நிர்மூலமாகாதபடி உடைய கிருபையினாலே இந்நாள் வரை எங்களை காத்து கொண்டிருக்கிறீர். கடந்த நாட்களிலே புயல், வெள்ளம் என்று சொல்லி, மழை என்று சொல்லக்கூடிய பல காரியங்கள் போராடினாலும் தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு நீர் விலக்கி காத்து நீர் எங்களை கிருபையாய் ஆசீர்வதித்து ஆண்டு நடத்துகிற தெய்வக்காக சோத்திருக்கிறோம். அதுபோல கர்த்தாவே, நாங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து வாழ முடியாய் ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை புதிதாக இருக்கிறது சொன்னபடி அந்த புதிய கிருபையை எங்கள் வாழ்க்கையில கட்டளையிட்டு உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் வாழ்ந்திருக்க கிருபை செய்யும், ஆசீர்வாதமாக இருக்க கிருபை செய்யும் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை சுற்றிலும் பல காரியங்கள் போராடினாலும் எல்லாவற்றுக்கும் மேலாய் நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய கிருபை நம்மேல் இருக்கிறது. எனவே கர்த்தர் நம்மை தீங்கு அணுகாதபடி காத்துக்கொள்வார். அவரே சார்ந்திருப்போம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை காத்து நடத்துவார். God bless you.